இந்த உலகத்துல எல்லா மனிதர்களும் பாவம் செய்கிறபடினாலே அந்த மனிதர்களுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமியில அனுப்பி வைத்தார். அதனாலதான் இயேசு அப்படின்னு பெயர் வைத்து இந்த பூமியில் இருக்கிற எல்லா மனிதர்களுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்கிற ஒரு உயரிய நோக்கத்தோடு கூட ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக கன்னியின் வயிற்றிலே பிதாவாகிய தேவன் பிறக்க வைத்தார். அதனால்தான் வேத வசனம் சொல்லுகிறது, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாவத்தை மன்னிப்பதற்காகவே இயேசு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இந்த உலகத்துல குழந்தையாக பிறந்தார். பிறந்து முப்பத்தி மூன்றை வருடங்கள் வாழ்ந்து எல்லா மனிதனுடைய பாவத்திற்காக சாபத்திற்காக அவர் கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கு நாம் பாவத்தை சர்வசாதாரணமாக நினைக்கிறோம். பாவம் ஒரு மனிதனை வாழ விடாது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேத வசனம் சொல்லுது. பாவத்தோடு இன்றைக்கு அநேகர் விளையாடி இருக்கிறார்கள். இந்த பாவம் உங்களோடு நிற்காது, உங்க சந்ததியை பாதித்து விடும், உங்க பிள்ளைகளை பாதித்து விடும். மூன்றாவது நான்காவது தலைமுறை வரைக்கும் அவர் விசாரிக்கிற தேவன் என்று எழுதப்பட்டிருக்கிறபடினாலே நீங்க பாவத்தோடு கூட தொடர்ந்து விளையாடி கொண்டிருப்பீர்கள் என்றால் அது மூன்றாவது நான்காவது தலைமுறை வரைக்கும் உங்க பிள்ளைகள், உங்க பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் வரைக்கும் அது போய்விடும். அதனால இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனம் திரும்புங்கள் என்று அழைக்கிறார். நீங்க பாவத்தை விட்டுட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வருவீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்து உங்க பாவத்தை எல்லாம் மன்னித்து அவர் உங்களை வாழ வைப்பார். பாவத்தோடு கூட நீங்கள் தொடர்ந்து விளையாடுவீர்கள் என்றால் அதற்கேற்ற சம்பளத்தை பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். அதனால்தான் ஆண்டவர் இன்றைக்கு எச்சரிக்கிறார், தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் வருவான். இன்றைக்கு இயேசுவே என் பாவம் மண் மன்னியும், இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், இனி தவறு செய்ய மாட்டேன் என்று நீங்க உங்க வாயினாலே அறிக்கை செய்வீர்கள் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்தை மன்னித்து வாழ்வு தருவார். அவருடைய பெயரினுடைய அர்த்தமே பாவத்தை மன்னிக்கிறவர். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்தது மனிதனுடைய பாவத்தை மன்னிப்பதற்காகவே, மனு குலத்திற்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இந்த பூமியில பிறந்தார். ஒருத்தர் கூட நல்ல மனுஷன் இல்லை, எல்லாரும் பாவம் செய்து எல்லா மனுஷனும் தப்பு பண்ணி தேவ மகிமை இழந்து போயிட்டாங்க. அதனால ஐயோ இந்த மனிதர்கள் நரகத்திற்கு போகக்கூடாது என்பதற்காக தன்னுடைய சொந்த குமாரனை இந்த பூமியில அனுப்பி வைத்தார், பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை மனுக்குலத்திற்கு கொடுப்பதற்காக. அதனால இயேசு இன்னைக்கு சொல்றார், என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பாவத்தை விட முடியலையா? என்கிட்ட வந்து இயேசுவே என் பாவத்தை மன்னியும், இனி நான் பரிசுத்தமாய் வாழுவதற்கு எனக்கு உதவி செய்யும் என்று கேட்பீர்கள் என்றால் இயேசு எல்லா பாவத்தையும் மன்னித்து வாழ வைப்பார். பாவத்தை மன்னிக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகையினால் இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே உங்க பாவங்களை நீங்கள் அறிக்கையிடுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே பாவத்தை மன்னித்து உங்களுக்கு வாழ்வு தருவார். யாராயிருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்க வல்லமை உள்ளது. பாவம் மன்னிக்கப்படலை அப்படின்னா சொர்க்கத்திற்கு போக முடியாது. வாழ்நாளெல்லாம் பாவம் செய்த ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்துவிடத்துல அறிக்கை செய்கிறான், ஆண்டவரே என்னை மன்னியும், என்னை நினைத்தருளும். ஏசப்பா சொன்னார், இன்றைக்கு என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய், நீ இன்னைக்கு என்னோடு கூட பரதேசிக்கு வரலாம், பரலோகத்திற்கு வரலாம் அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அதனால பாவ நீங்க அறிக்கை செய்தா போதும், இயேசுவே பாவம் மன்னோடு நீங்க சொன்ன சொன்னா போதும், ஏசப்பா உங்க பாவத்தை எல்லாம் மன்னிச்சு உங்களுக்கு வாழ்வு தருவதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை எடுக்க போகிறேன். நீ எங்கிருந்தாலும் சரி, இருக்கிற இடத்துல என்னோடு கூட இணைந்து இயேசுவே என் பாவத்தை மன்னியும் என்று உங்க இருதயத்துல நீங்க சொன்னா போதும், பாவத்தை மன்னிச்சு அவர் உங்களுக்கு வாழ்வு கொடுப்பார். யார் இருந்தாலும் சரி, யார் கூப்பிட்டாலும் சரி, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருவார். முழு உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனுக்கும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பதற்காகத்தான் இயேசு இந்த பூமியில பிறந்தார். அமெரிக்காவில் இருக்கிறவங்களும் இயேசுவை கூப்பிடலாம், இங்கிலாந்தில் இருக்கிறவங்களும் இயேசுவை கூப்பிடலாம், சைனாவில் இருக்கிறவங்களும் இயேசுவை கூப்பிடலாம், ரஷ்யாவில் இருக்கிறவங்களும் இயேசுவை கூப்பிடலாம், இந்தியாவில் இருக்கிறவங்களும் இயேசுவை கூப்பிடலாம். ஏன் அப்படின்னா இயேசு முழு உலகத்திற்கும் கடவுள். எந்த மூலையில உலகத்துல போய் கேட்டாலும் இயேசுவின் பெயர் தெரியும். இயேசு பெயர் தெரிய இடம் அந்த உலகத்துல எங்கேயுமே இருக்காது. அதனால்தான் தெய்வம் சொல் சொல்றேன், இயேசு முழு உலகத்திற்கும் கடவுள். முழு உலகத்தில் இருக்கிற எல்லா எல்லா மனுஷனுக்கும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுக்க வல்லமை உள்ளவர் இயேசு மாத்திரமே. ஆகையினால இயேசுவை கூப்பிடுங்க, நிச்சயமாகவே பாவ மன்னிப்பு கொடுத்து உங்களுக்கு வாழ்வு கொடுப்பார். பாவத்தோடு மாத்திரம் விளையாடாதுங்க, அது மரணத்தை கொண்டு வந்து விடும், அது உங்களை வாழ விடாது, கண்ணீர் வடிக்க வைத்து விடும். உங்களோடு நின்றா கூட பரவாயில்ல, உங்க மூன்றாவது நான்காவது தலைமுறை வரைக்கும் உங்க பிள்ளைகள் வரைக்கும் பாவம் போய் நிற்கும். அதனால இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு தருணம். இயேசுவே என் பாவத்தை மன்னியோன்னு மாத்திரம் நீங்க சொல்லுவீங்க அப்படின்னா பாவத்தெல்லாம் மன்னிச்சு முதுகுக்கு பின்னாடி போட்டுருவாரு.
சமுத்திரத்தின் ஆழத்துல போட்டுருவாரு. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் விலக்கி போட்டு உங்களுக்கு வாழ்வு கொடுப்பதற்கு இயேசு ஆயத்தமாயிருக்கிறார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் ஊற்றார் உறவினரும், கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் ஊற்றார் உறவினரும், கூடுவிட்டு உன் ஆவி போனால் கூட வருவார் யாரும் இல்லை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, இயேசு கிறிஸ்து பாவத்தை மன்னிப்பதற்காக அவர் இந்த பூமியில பிறந்தார் என்கிற அந்த நற்செய்தியை நாங்கள் தெரு தெருவாக சொல்லிக் கொண்டிருப்பதன் காரணம் என்னவென்றால், நீங்கள் இந்த பூமியில இயேசு கிறிஸ்து பிறந்ததனுடைய அந்த நோக்கத்தை, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்ததனுடைய அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். பாவம் மன்னிக்கப்பட்டு இந்த பூமியில நீங்கள் சந்தோஷமாய் சமாதானமாய் நிம்மதியாய் வாழ்ந்து கடைசியில சொர்க்க ராஜ்யத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்க தெரு தெருவா வந்து இயேசுனுடைய பிறப்பை நாங்க அறிவித்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி, இந்த ஜெப வேளையில என்னோடு கூட இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே இயேசு பாவத்தை மன்னித்து உங்களுக்கு வாழ்வு தார். பரலோகப்பனே, இந்த நாளில் இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களுக்காக உம்முடைய சமூகத்தில் வைப்பான். ஆண்டவர் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய பாவத்தையும் மன்னித்து நீங்க வாழ்வு கொடுங்க, வாழ்வு கொடுங்க. பரலோகத்தின் பெண் பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் நீங்க மாற்ற வேண்டும் என்று உம்முடைய ச- சமூகத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க பிறந்த இந்த நாளை ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளும் சந்தோஷமாக சமாதானமாக கொண்டாட, நீர் பிறந்தது மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிற நற்செய்தி என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, அந்த சந்தோஷம் சமாதானம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் இப்பொழுது நீங்க கொடுத்து ஆசீர்வதிங்க. அந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும் எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக என்று செபிக்கிறப்பா. பாவத்தை மன்னித்து வாழ்வு கொடுங்க. துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அனைவருக்கும் எங்களுடைய இயேசு ரட்சிக்கிறார் எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.